வணக்கம். இது Thadam News இன் இரவு நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் மதுஷ்யா மகேந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தங்க விலையில் சடுதியான மாற்றம், வாங்கவுள்ளோருக்கு மகிழ்ச்சி தகவல். இன்று முதல் பாடசாலை நேரங்களில் விதிக்கப்பட்ட தடை, வெளியான புதிய அறிவிப்பு. இரவு விருந்தில் ஒன்று கூடிய எதிரணி, சூடுபிடிக்கும் கொழும்பு அரசியல். ஆசிரியர் பற்றாக்குறையால் மாணவர்கள் பாதிப்பு, வவுனியாவில் வீதிக்கிறங்கிய பெற்றோர்கள். மின்சார சபையின் கொழும்பு தலைமை அலுவலகத்துக்கு முன் பதற்றம், கடும் போக்குவரத்து நெரிசல்.
தொடர்பான விரிவான செய்திகள்.
இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகிறது. அந்த வகையில் கடந்த சில நாட்களாக தொடர்ச்சியாக அதிகரித்த தங்க விலையானது நேற்று சற்று குறைவடைந்த நிலையில் இன்று மீண்டும் குறைவடைந்துள்ளது. இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது பதினொரு லட்சத்து எட்டாயிரத்து நூற்று ஐம்பத்தி ஒன்பது ரூபாவாக காணப்படுகிறது. அத்தோடு இருபத்தி நான்கு கேரட் தங்க கிராம் முப்பத்தி ஒன்பதாயிரத்து தொன்னூறு ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் இருபத்தி நான்கு கேரட் தங்க பவுன் மூன்று லட்சத்து பன்னிரண்டாயிரத்து எழுநூற்று ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது. இருபத்தி இரண்டு கேரட் தங்க கிராம் முப்பத்து ஐயாயிரத்து எண்ணூற்று நாற்பது ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் இருபத்தி இரண்டு கேரட் தங்க பவுன் இரண்டு லட்சத்து எண்பத்தி ஆறாயிரத்து எழுநூறு ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் இருபத்தி ஒரு கேரட் தங்கம் ஒரு கிராமின் விலை முப்பத்தி நான்காயிரத்து இருநூற்று பத்து ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் இருபத்தி ஒரு கேரட் தங்க பவுன் இன்றைய தினம் இரண்டு லட்சத்து எழுபத்து மூவாயிரத்து அறுநூற்று ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பாடசாலை இடம்பெறும் நாட்களில் கனிம போக்குவரத்து நடவடிக்கைகளுக்கு விதிக்கப்பட்டிருந்த தடையில் திருத்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கட்டுமான துறையில் உள்ளவர்களின் கோரிக்கைகளை பரிசீலித்த பின்னர் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயம் தொடர்பாக புவியியல் ஆய்வு மற்றும் சுரங்க பணியகம் விளக்கம் அளித்துள்ளது. அந்த வகையில் பாடசாலை இடம்பெறும் நாட்களில் கனிம போக்குவரத்து நடவடிக்கைகளுக்கு தடை விதிப்பதற்கு முன்னதாக தீர்மானிக்கப்பட்டிருந்தது. அதன்படி பாடசாலை நாட்களில் காலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும், முற்பகல் பதினொன்று முப்பது மணி முதல் பிற்பகல் இரண்டு முப்பது மணி வரையிலும் கனிம போக்குவரத்து நடவடிக்கைகள் இடைநிறுத்தப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. அண்மையில் பாடசாலை போக்குவரத்தில் ஈடுபடும் வேனுடன் மணலேற்றிச் சென்ற லாரியொன்று மோதி விபத்துக்குள்ளானதை அடுத்து முன்னெடுக்கப்பட்ட கலந்துரையாடலின் பின்னர் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டிருந்ததாக புவியியல் ஆய்வு மற்றும் சுரங்கப் பணியகம் அறிவித்திருந்தது. அதன்படி குறித்த காலப்பகுதியில் கனிம போக்குவரத்து நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் வாகனங்கள் வீதியோரத்தில் முறையாக நிறுத்தப்பட வேண்டும் என அதன் பணிப்பாளர் கூறியிருந்தார். எவ்வாறாயினும் கட்டுமானத் துறையினர் எதிர்நோக்கும் அசௌகரியங்களை கருத்தில் கொண்டு அதில் திருத்தம் கொண்டுவரப்பட்டுள்ளது. அதன்படி மேற்கூறிய காலங்களில் பாடசாலைகள் மற்றும் மாணவர்கள் கடவைகளுக்கு அருகில் கனிம போக்குவரத்து நடவடிக்கைகள் வேக வரம்புடன் காவல்துறையினரின் கடுமையான மேற்பார்வையின் கீழ் மேற்கொள்ளப்பட வேண்டும். இன்று முதல் புதிய விதிகளுக்கு அமைய செயற்பட முடியும் எனவும் புவியியல் ஆய்வு மற்றும் சுரங்க பணியகம் குறிப்பிட்டுள்ளது. கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் தற்போதைய நாடாளுமன்றத்தின் முக்கிய அமைச்சரவை அமைச்சர்களும் எதிர்த்தரப்பின் முன்னாள் அமைச்சர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்ட புகைப்படங்கள் தற்போது அதிகம் பகிரப்பட்டு வருகின்றன. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே, அமைச்சர் விஜித ஹேரத், பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல மற்றும் முன்னாள் அமைச்சர்கள் ராஜித சேனாரத்ன, சுசில் பிரேமஜெயந்த, மேர்வின் சில்வா மற்றும் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ பலர் குறித்த நிகழ்வில் கலந்து கொண்டுள்ளனர். கொழும்பில் உள்ள ஒரு ஹோட்டலில் குறித்த இரவு விருந்து நேற்று இடம்பெற்றுள்ளதாக கூறப்படுகிறது. இதன்படி இந்த அரசியல்வாதிகள் குழு தங்கள் அரசியல் வேறுபாடுகளை ஒதுக்கி வைத்துவிட்டு அரசியலுக்கு அப்பாற்பட்ட உரையாடலில் இணைந்திருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. விழாவில் இரு கட்சிகள் மற்றும் எதிர்க்கட்சிகளைச் சேர்ந்த அரசியல்வாதிகள் ஒரே மேசையில் அமர்ந்திருப்பதன் புகைப்படங்கள் இதனை மையப்படுத்தியுள்ளன. வவுனியாவில் கோயில் புளியங்குளம் முத்தமிழ் வித்தியாலயத்தில் தொடர்ச்சியாக ஆசிரியர் பற்றாக்குறை நிலவுவதாகவும் இதனை நிவர்த்தி செய்து தருமாறு கூறி பெற்றோர்கள் இன்று போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். குறித்து பற்றாக்குறை தொடர்பாக பலமுறை வலய கல்வி பணிமனை மற்றும் மாகாண கல்வி அமைச்சுக்கு தெரியப்படுத்தியும் இதுவரை இதற்கு ஒரு தீர்வினையும் பெற்றுத்தரவில்லை. இதனால் மாணவர்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். எனவே ஆசிரியர் பற்றாக்குறையை உடனடியாக நிவர்த்தி செய்து தருமாறு கோரி மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். இவ்வார்ப்பாட்டம் தொடர்பாக வவுனியா வடக்கு வலய கல்வி பணிப்பாளரிடம் தொடர்பு கொண்டு கேட்டபொழுது விரைவில் இவ்வாசிரியர் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்து தருவதாக தெரிவித்தார். சுகையின் விடுமுறையை அறிவித்து முன்னெடுக்கப்படும் தொழிற்சங்க நடவடிக்கையுடன் இணைந்து மின்சார சபை தொழிற்சங்கங்கள் மின்சார சபையின் கொழும்பு தலைமை அலுவலகத்துக்கு முன்பாக போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதன் காரணமாக தலைமை அலுவலகத்துக்கு முன்பாக உள்ள வீதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. மின்சார சபையின் தன்னிச்சையான மறுசீரமைப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்து கடந்த நான்காம் தேதி முதல் மின்சார தொழிற்சங்கங்கள் சட்டப்படி வேலை செய்யும் தொழிற்சங்க நடவடிக்கையை ஆரம்பித்துள்ளன. இந்நிலையில் தொழிற்சங்க நடவடிக்கையின் மற்றொரு கட்டமாக சுகையின விடுமுறை தொழிற்சங்க நடவடிக்கை நேற்று ஆரம்பமானது. அதன்படி இன்று இரண்டாவது நாளாகவும் சுகையின விடுமுறை தொழிற்சங்க நடவடிக்கை தொடரும் என மின்சார தொழிற்சங்கங்கள் தெரிவித்துள்ளன. சுகையின விடுமுறையை அறிவித்து தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ள இலங்கை மின்சார சபை தொழிற்சங்கங்கள் இன்று தங்கள் எதிர்கால நடவடிக்கைகள் குறித்து தீர்மானிக்கும் என இலங்கை மின்சார சபை தொழில்நுட்ப பொறியியலாளர்கள் மற்றும் மின் அத்தியட்சகர்கள் சங்கத்தின் தலைவர் என் பி எஸ் சம்பத் தெரிவித்தார். தற்போது ஜனாதிபதியுடனான கலந்துரையாடலே தங்களுடைய முக்கிய கோரிக்கை என்றும் தொடர்புடைய கோரிக்கைகள் அமைச்சுக்கு சமர்ப்பிக்கப்பட்டிருந்தாலும் இதுவரை சரியான பதில் கிடைக்கவில்லை என்றும் அவர் தெரிவித்தார். அதன்படி இன்று தொழிற்சங்கங்கள் எடுக்கும் எதிர்கால முடிவு பணி புறக்கணிப்பாக இருக்க வாய்ப்புள்ளது என்றும் சங்கத்தின் தலைவர் சுட்டிக்காட்டினார்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தடம் எஃப்எம் டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.